Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி ஒரு சூப்பரான பச்சடி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 7 பச்சை மிளகாய் எடுத்துக்கும் போது அளவு சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்பைசஸ் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் 2 மிளகாய் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இல்லை காரம் கம்மியாக வேணும்னா இன்னும் 2 மிளகாய் குறைச்சிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சப்போஸ் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, ஸோ நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 6-7 பல்லு பூண்டு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஊற வச்சிருக்கிறேன். புளி இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்சு எடுத்துக்கிட்ட புளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளி ஊற வச்சிருந்த தண்ணியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பல்ஸ் மோடில் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நம்ம பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. பாருங்க, வெங்காயமும் பூண்டு ஆட் பண்ணிட்டு நம்ம பல்ஸ் மோடில் வச்சு இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நீங்களும் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கும் போதே இந்த பச்சடியோட டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ நீங்களும் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நான் ஆல்ரெடி சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் எண்ணெய் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு இது மாதிரி நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி சாதம் நல்லா சுட சுட இருக்கும்போது அது கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்னைக்கு சாதம் கூட தான் சாப்பிட போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.